ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருக்குமே அடிக்காத யோகம் உனக்கு இன்னைக்கு அடிக்க போகுது. உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. ரெண்டு மாசத்துக்கு பிறகு உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகுது. பாய்ந்து வரும் யோகத்திற்கு அதிக சக்தி உண்டு. அதை நீ ஆள்வதற்கு தயாராக இருக்கணும் இல்லையா? நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை உன்னை தேடி வரப்போகுது. எப்போது அப்பான்னு ஒரு நாளை குறித்து சொல்லுங்க அப்பான்னு கேட்குற இல்லையா? நான் சொல்றேன், சித்திரை மாதம், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்று உனக்கு ஒரு நல்ல விஷயம் கேள்விப்பட போகிறாய். அதன் மூலம் இரண்டு மாதத்திற்கு பிறகு உனக்கான சக்தி அதிகமாக கிடைக்கப் போகிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. பல பேர் என் முன்னிலையில் வந்து நிற்க யாருக்கும் கிடைக்காத யோகத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். யாருக்கும் கிடைக்காத, யாருக்கும் அடிக்காத யோகம் உனக்கு அடிக்கப் போகிறது. அவர்களுக்கு ஏன் அடிக்கவில்லை என்று கேட்கிறாயா? அவர்களுக்கான நேரம் இன்னும் வரவில்லை. உனக்கான சரியான நேரம், காலம் எல்லாம், அதிர்ஷ்டம் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த யோகத்தை நீ பெற வேண்டுமென்றால் நீ என் நாமத்தை நீ சொல்ல வேண்டும். இரண்டு மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கையை அடியோடு மாற்றி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் உன் கையில் கொடுக்கப் போகிறேன். உனக்கு ஆனந்த கண்ணீர் வருகிறது என்று நீ என் முன்னால் வந்து நிற்கப் போகின்றாய். என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுத்தாய், அர்த்தம் கொடுத்தாய், பெரிய தோல்விகளை எல்லாம் கொடுத்தாய். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று எனக்கு பாடத்தையும் கற்றுக் கொடுத்தாய். மீண்டு வரவும் வைத்தாய். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ளவும் வைத்தாய். இப்போது தோல்வியில் என் மனம் சமநிலை அடைந்து விட்டது அப்பா என்று என் முன்னால் வந்து நீ மண்டியிட்டு கதறப்போகிறாய். எனக்கு நன்றி சொல்லி சொல்லி உன் வாய் வலிக்கப் போகிறது. இது போலவே பல வெற்றிகள் உனக்கு வரப்போகிறது. யாருக்கும் கிடைக்காத யோகம் உனக்கு கிடைத்தால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, புண்ணியசாலியாக இருப்பாய். நீ ஏனென்றால் நீ கடவுளுக்கு மிகவுமே விருப்பப்பட்ட குழந்தையாக மாறிவிட்டாய். அதனால்தான் உனக்கு இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது. நீ ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் வெற்றியில் நீ ஆடக்கூடாது. உன் மனமானது சமநிலையிலே இருக்க வேண்டும். அதற்கு நான் உனக்கு அருள் புரிகிறேன். எனக்குள்ளிருந்து வழி நடத்தும் என் அப்பா இதை இறுதி வரை தொடர்ந்து வர எனக்கு ஆசி வழங்குங்கள் என்று என்னிடம் வந்து கேட்டுவிட்டாய் அல்லவா? நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். உன் வாழ்க்கையை நன்றதாக மாற்றித் தருகிறேன். நீ என் மூலமாக செய்யும் பணியால் உன் என் திருப்புகழை நான் அடியார்களிடம் கொண்டு சேர்ப்பேன் என்று நீ எனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றாய். அதை நீ மறந்து விடாதே. நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதி எனக்கு ஞாபகம் இருக்கிறது. உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று யோசித்துப்பார். அதனால்தான் மீண்டும் ஒரு முறை உன்னிடம் சொல்கிறேன். என்னுடைய நாமத்தையும் புகழையும் நீ மற்றவர்களுக்கும் பரப்பு. உன்னுடைய புகழும் பேரும் புகழும் செல்வமும் மற்றவர்களுக்கு தெரியும்படி உன் வாழ்க்கையை பெரிதாக நான் மாற்றி காமிக்கின்றேன்.
உன்னை உயரத்தில் வைத்து நான் அழகு பார்க்கப் போகின்றேன். உன் வாழ்க்கை இரண்டு மாதத்திற்கு பிறகு அடியோடு மாறப்போகிறது. எண்ணி எழுதி வைத்துக்கொள். சித்திரை பிறப்பிற்கு பிறகு உன் வாழ்க்கை நல்லதாக இருக்கும்.